Hello guys, welcome back to Dazzle Spark channel. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நம்ம சூப்பரான vlog video தான் பார்க்க போகிறோம். வரப்போகிற ஹாலிடேவே சும்மா அட்டகாசமாக கொண்டாடலாம். நீங்கள் pondy யில் இருக்கீங்கன்னா இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இது நியூ இயர் அண்ட் பொங்கல் வரைக்குமே இந்த exhibition நடந்துட்டு இருக்கு. செம்மையான பிளேஸு. குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா அன்லிமிட்டடான games இருக்குது. அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பார்க்கிங் வசதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. Two wheeler and four wheeler எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சார்ஜ் கலெக்ட் பண்ணுறாங்க. No free parking. So அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. பார்க்கிங்லாம் பண்ணிட்டோம், நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இந்த லைட் எஃபெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இதை பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. குழந்தைங்கள நீங்கள் கூட்டிகிட்டு வரும்போது அவங்க பார்த்தோன்னே அட்ராக்ட் ஆகிற மாதிரி நிறைய கார்ட்டூன்ஸ் இமேஜ்லாம் வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னே அவங்க ரியலாகவே இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க. இந்த செட் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, நம்ம ரியலாகவே ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனால் என்ன மாதிரி எஃபெக்ட் அண்ட் ஃபீல் கிடைக்குமோ அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா க்ரீனிஷ் அண்ட் அனிமல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இமேஜாக வச்சுருக்காங்க. நம்ம இதுக்குள்ளே போய் அங்கே போய் பார்க்கலாம் இங்கே என்ன வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கான பக்கவான பிளேஸு. நிறைய பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்கும் போது ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பிளேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியலிஸ்டிக்காக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. சில பிளேஸ்க்கெலாம் நம்மளால் டைரெக்டாக போக முடியாது, அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். பட் இங்கே வந்து பிக்சர் எடுத்துக்கலாம், அது ரொம்பவே நல்லா இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சவுண்ட் எஃபெக்ட் கேட்டு பாருங்கள். ரியலாக நம்ம ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே என்ட்ரி ஆனால் என்ன மாதிரி எஃபெக்ட் இருக்குமோ அந்த மாதிரி எஃபெக்டாக இருந்துச்சு. ஒவ்வொரு பேர்ட்ஸோட சவுண்டும் பார்த்தீங்கன்னா செம்ம நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி இடத்துக்குலாம் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறப்ப அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேர்ட்ஸோட நேம்ஸ் தெரிஞ்சிருக்கும். நம்ம இந்த பேர்ட்ஸோட நேம் நமக்கு தெரியும் போது நம்ம குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரப்போ ஒன்று ஒன்று மென்ஷன் பண்ணால் அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அந்த பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த தலையாட்டி ரியலாக நமக்கு ஏதோ வந்து ஃபீல் கொடுக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லைனாலும் கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த சவுண்ட் எஃபெக்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. அந்த லைட் எஃபெக்ட் அண்ட் சவுண்ட் எஃபெக்ட்லாம் கேட்குற கேட்கும் போது பார்த்தீங்கன்னா ரியலாகவே அது அங்கே இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு லைட்டாக ஒரு ஃபீல் கொடுக்குதுன்னு நான் சொல்லுவேன். அங்கே இருக்கிற பேர்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டும் லைட்டாக ஃபோட்டோ ஷூட்டும் நம்ம பண்ணிட்டோம். அடுத்து ஒரு ஸ்பாட்டுக்கு போய் பார்க்கலாம், அங்கே என்ன மாதிரி வச்சுருக்காங்க, என்ன மாதிரி லைட் எஃபெக்ட்லாம் இருக்குன்னு. இப்போ நம்ம அடுத்து வந்துக்கிற செக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனிமல் செக்ஷனு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டில் இருக்கிற நிறைய அனிமல்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இது யானை எவ்வளோ பெரிய தந்தத்தோடு இருக்குன்னு பாருங்கள். யானை தலையசைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ரியலிஸ்டிக்காக இருக்குது. அடுத்தது பார்க்கலாம் என்ன வச்சுருக்காங்கன்னு. அங்கே நம்ம பேக்ரவுண்டில் வச்சுருக்காங்க இல்லையா பிக்சரு, அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ரியலிஸ்டிக்காக வச்சுருக்காங்க. இது சிங்கம்.
ஸோ சிங்கத்தோட தலை ஆட்டுற மாதிரிலாம் இல்லை, ரியலாகவே அப்படியே சைலண்ட்டாக இதை நிற்கிற மாதிரி தான் இருக்குது. இல்லை இல்லை லைட்டாக மூவ் ஆகுது அது. ஸோ யானை தலையாட்டுற மாதிரி சிங்கமும் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து ஷேக் ஆகுது. நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும் சிங்கம் வந்து லைட்டாக தலையாட்டுறது. இது பார்த்தீங்கன்னா புலி. ஸோ புலி பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக தலையை வந்து அப் அண்ட் டவுன் வந்து அசைக்கிற மாதிரியே இருக்குது பாருங்க. இது வந்து சிறுத்தைன்னு நினைக்கிறேன். ஆமாம், சிறுத்தை குட்டி குட்டியாக வச்சுருக்காங்க. அடுத்து பார்க்கலாம் என்னன்னு. இது வந்து மானு. மான்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கொம்பு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மானும் இருக்குது. இந்த மாதிரி மான் வந்து நம்ம நிறைய ஃபாரஸ்ட்டு அந்த ஹில் ஸ்டேஷன்லாம் போகும்போது பார்த்துருப்போம். பட்டு இந்த மானோட கொம்பு பாருங்கள், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் இந்த மான் கொம்பு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற இந்த மானோட பேர் என்னன்னு எனக்கு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இதோட பேர் வந்து காண்டாமிருகம். அந்த கொம்பெல்லாம் வச்சிருக்க பாருங்க. அடுத்தது பார்க்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா தலை அசைக்குது. அடுத்தது என்ன ஒரு அனிமல் இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து நீர் யானை. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இது தண்ணியில மட்டும்தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. ஸோ பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்குமே கார்ட்டூன்ஸ்னால் சில கார்ட்டூன்ஸ் வந்து நமக்கு வந்து ஸ்பெஷலு. இது வந்து இந்த கார்ட்டூன்ஸ் வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி பார்க்குறது. சோட்டோ, சிம்பு, டோலு, ஸோ இவங்க எல்லா கேரக்டர்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இந்த கார்ட்டூன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸானது. அது பார்த்தீங்கன்னா டோரா புஜ்ஜி. ஸோ இந்த கார்ட்டூன்ஸ் எல்லாமே குழந்தைங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி பார்க்குறது. அதுக்கேற்ற மாதிரி நிறைய கார்ட்டூன்ஸும் வச்சுருக்காங்க. அடுத்து ஒரு செக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கேம் செக்ஷன்ஸு. குழந்தைங்களுக்காக தனியாகவே பார்த்தீங்கன்னா கேம் செக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த செக்ஷன்ஸ் வந்து அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் உள்ளே எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அவுட்டோர் வெளியில் இருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அக்சசரிஸ் வச்சுருக்காங்க. ஏ டு இசட் எல்லா அக்சசரிஸும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக லேடிஸை கவர் பண்ணுற எல்லா அக்சசரிஸும் இங்கே கிடைக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுட் கேன்டீன் மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம வந்து ஏ டு இசட் பார்த்தீங்கன்னா கிளிப்ஸ்லேருந்து, பேண்ட்லேருந்து, நெய் பாலிஷ்லேருந்து எல்லாமே கிடைக்குது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் வந்து டென் ருபீஸ்லேருந்தே இங்கே அவைலபிளாக இருக்குது. நமக்கு என்ன மாதிரி திங்ஸ் வேணும் அப்படின்றத பார்த்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து தனியாகவே ஒரு செக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம பர்ச்சேஸ் பண்ணி பண்ணி ரொம்ப டயர்ட் ஆகிட்டா நமக்கு வந்து பசிக்கிற மாதிரியே இருக்கும். ஆப்போனண்ட்டில் பார்த்தீங்கன்னா கேன்டீன் இருக்குது. நமக்கு ஏற்ற மாதிரி நல்லா சுட சுட பஜ்ஜி, போண்டா, ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கிடைக்கும். அதையுமே நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா கேம்ஸ்லாம் விளையாடலாம். பட் அவுட்டோரில் இருக்கிற games எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிக்கெட் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு தான் நம்ம விளையாடுற மாதிரி இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் எடுக்கிறோம் இல்லையா, அதிலே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து தனியாக ஒரு செக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பட் அதை விட்டு நம்ம வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து எக்ஸ்ட்ரா டிக்கெட்டு. நம்ம நார்மலாக என்ட்ரி டிக்கெட்டில் இந்த டிக்கெட் ஆட் ஆகாது. இது வந்து செப்பரேட் டிக்கெட்டு. பெரியவங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுத்துகிட்டு தான் கேம் விளையாடுற மாதிரி இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிச்சன் ஐட்டம்ஸு.
அக்சசரிஸ் மட்டும் இல்லை, கிச்சனுக்கு தேவையான சில ஐட்டம்ஸும் பார்த்தீங்கன்னா இங்கே கிடைக்குது. பிளேட்ஸ், பவுல்ஸ் அண்ட் ஸ்பூன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய டைப்ஸில் வச்சுருக்காங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது. குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸு, லஞ்ச் பாக்ஸு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கு அண்ட் வந்து சில்வர் இந்த மாதிரி ஐட்டம்ஸும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. பவுச்சு இந்த மாதிரி ஐட்டம்ஸும் இங்கே வந்து எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. உட்டனில் பார்த்தீங்கன்னா ஸ்பூன் நிறையா இருக்குது. சில்வரில் பார்த்தீங்கன்னா box, glass, bowl and water பாட்டிலும் நிறையா இருக்குது. ஸோ சில்வர்லேயும் இருக்குது, பிளாஸ்டிக்லேயும் இருக்குது. டென் ருபீஸ் பொருளும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா டென் ருபீஸில் வரும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் தான். டென் ருபீஸ் வந்து நிறைய வந்து நம்ம சண்டே மார்க்கெட்லலாம் நிறைய பார்த்துருப்போம். இந்த எக்ஸிபிஷன்லேயும் அந்த மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற காஃபி குடிக்கிற கப்ஸ் இது எல்லாமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா உப்பு கொட்டி வைக்கிற ஜாரு, இதில் நம்ம ஊறுகாய் கூட போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் டெய்லி யூஸ் பண்ணுற மேட்டுமே இங்கே கிடைக்குது. அக்சசரிஸ் எல்லாம் கவர் பண்ணிட்டும் இங்கே கேன்டீன் இருக்குது, நம்ம பசிச்சா சாப்பிட்டுக்கலாம். இந்த games எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரியவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுற games எல்லாமே இது எல்லாம் எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து டிக்கெட் எடுத்து தான் விளையாடுற மாதிரி இருக்கும். இந்த exhibition எக்ஸாக்டாக எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Muruga theatre back side nearby Kokku park கிட்ட இந்த exhibition இருக்குது. வரப்போகிற ஹாலிடேவே குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஒரு ஸ்பாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த exhibition இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கேம்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே கிட்ஸுக்கு மட்டும் games இல்லைங்க, அடல்ட்டுக்குமே நிறைய games இருக்குது. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி games இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக நமக்குமே சில games வச்சுருக்காங்க. இதோட என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா பர் ஹெட்டுக்கு வந்து செவன்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைக்கு கண்டிப்பாக டிக்கெட் எடுக்கணும். அதுக்கு கீழே இருக்கிற குழந்தைக்கு டிக்கெட் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ இன்டோரில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சில games வச்சுருக்காங்க. அவுட்டோரில் பார்த்தீங்கன்னா சில கேம்ஸ்க்கு வந்து தனியாக நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு தான் அந்த கேம்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்லேருந்து நைட்டு டென் ஓ கிளாக் வரைக்குமே ஓப்பனிங் டைம் இருக்குது. இது எவ்வளோ நாள் வரைக்கும் ஓப்பனில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜான் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்குமே இது ஓப்பனில் இருக்கும். வரப்போகிற ஹாலிடேவை பாண்டிச்சேரியில் நீங்கள் நிறைய இடத்துல சுற்றி பார்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். முக்கியமாக குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டான பிளேஸாக இருக்கும். அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த ஹாலிடேவை செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். அதே போல் இந்த எக்ஸிபிஷனை மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் இந்த போட்டிங் இருக்கு இல்லையா, இதுவும் பார்த்தீங்கன்னா தனியாக செப்பரேட்டான டிக்கெட் எடுத்துகிட்டு தான் குழந்தைங்களை வந்து விளையாட வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே இருக்கிற குழந்தைங்களாம் எவ்வளோ ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். வரப்போகிற ஹாலிடேவை செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் happy new year and happy Pongal. எல்லாரும் செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த எக்ஸிபிஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல சந்திக்கலாம். பாய் காய்ஸ், நான் உங்கள் தோழி. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.